துலாம் ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவுல 2025ஆம் ஆண்டு குரு பயிற்சியில உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுன்னு பார்க்கலாம். 2025 மே மாதம் 14ஆம் தேதி குரு பகவான் இரவு 11:20 மணிக்கு ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சியாகிறாருங்க. இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். துலாம் ராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்கும் 8ஆம் இடத்துல இருந்த குரு நிறைய இடையூறுகளை செஞ்சிருக்கும். தொழில்ல முட்டுக்கட்டைகளை உங்களுக்கு போட்டிருக்கும். உங்களுடைய தொழில் வளர்ச்சி எதிர்பார்த்த அளவு இருந்திருக்காது. தடைகளும் தாமதங்களும் உங்களுக்கு ஏராளமாகவே நீங்க சந்திச்சிருப்பீங்க. கடந்த காலகட்டத்துல எதிர்பார்க்கிற அளவுக்கு உங்களுக்கு வெற்றி கிடைச்சிருக்காது. 8ல குரு சில பேருக்கு ரொம்ப மோசமா இருந்திருக்கும். ஆனா துலாம்க்கு எவ்வளவு பரவாயில்ல அப்படின்னு சொல்லலாம். இப்போ 9ஆம் இடம் செல்கிறது குரு. 9ல குரு வந்தா ரொம்ப ஒரு நல்ல இடம். ஓடினவனுக்கு 9ல குரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஓடினவன்னா பிரச்சனையை விட்டு தப்பிச்சு ஓடினவன். அதுக்கு வேற மாதிரி ஒரு கதை கூட சொல்லுவாங்க. ஒரு இடத்துல 2 பேரு திருட போனாங்களாம். அந்த திருடின பொருட்களை எல்லாத்தையுமே கையில வச்சிருந்தவரு சத்து கேட்டோடனே ஓடிட்டாரு. வெறும் கையோட இருந்தவன் மாட்டிக்கிட்டான். ஸோ அவனை பிடிச்சி சாத்து சாத்துன்னு சாத்திட்டாங்க, கட்டி போட்டு அடிச்சாங்க. அப்போ அந்த வயசானவர் ஒருத்தர் பார்த்துட்டு சொன்னாராம், ஓடினவருக்கு 9ல குரு, அவர் எல்லாத்தையும் தூக்கிட்டு ஓடிட்டாரு, அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்துல சனி, ஸோ அதனால இவன் மாட்டிக்கிட்டான்னு. திருடிய பொருட்களை எடுத்துக்கிட்டவன் ஓடிட்டான், அவனுக்கு 9ல குரு, தப்பிச்சிட்டான் அவன். தப்பு பண்ணா கூட தப்ப வைக்குமா, அவ்வளோ பவர்ஃபுல்லா 9ல குரு. 8ல சனி இருக்க போது தப்பே பண்ணாம கூட மாட்டிப்பாங்களாம். ஸோ கையில எதுவுமே இல்லாம வெறும் கையோடு இருக்கக்கூடிய ஆசாமி மாட்டிக்கிட்டு அடி வாங்குறாரு. நகையை தூக்கிட்டு போனவங்க வந்து ஓடினவங்களுக்கு 9ல குரு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த 9ல குரு அப்படிங்கிறது எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் உங்களை தப்ப வைக்கும். பிரச்சனையிலிருந்து நீங்க ஓடி விடுவீர்கள். ஓடுறது அப்படின்னா இந்த இடத்துல லிட்ரலா ஓடுற அர்த்தம் கிடையாது. நீங்க வந்து எஸ்கேப், எல்லா ஒரு தண்டனையிலிருந்தும் நீங்க தப்பிச்சுக்கிறீங்க அப்படின்றதா அர்த்தம். இப்போ 9ல குரு வந்திருக்கிறது உங்களுக்கு அதனால என்ன நன்மை அப்படின்னா, என்ன பிரச்சனை இருக்கோ அந்த பிரச்சனை இப்போ முடிஞ்சிடும். குடும்பத்துல பிரச்சனையா இப்போ அது முடிவுக்கு வரப்போகுது. நல்ல முடிவு ஏற்படும். அந்த பிரச்சனை இனிமே இருக்காது. வியாபாரத்துல தடை ஏற்படுதா, நஷ்டம் ஏற்படுதா, இனிமேல் நஷ்டமும் இருக்காது, தடையும் இருக்காது. நல்ல விதமா உங்களுடைய வியாபாரத்தை நீங்க தொடர்ந்து செய்வீங்க. நீங்க எதிர்பார்க்கிற லாபம் உங்களுக்கு கிடைக்கும். தொழில்ல உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஆரோக்கியத்துல பெரிய அளவுக்கு பாதிப்பு உங்களுக்கு ஏற்பட்டிருந்துச்சுன்னா, துலாம் ராசி அன்பர்களுக்கு ஆரோக்கியத்துல பாதிப்பு இருந்தா இப்போ அது சரியாகிடும். நீங்க பழையபடி நல்ல ஆரோக்கியமா திடகாத்திரமா நல்ல ஒரு ஆரோக்கியத்தோடு இருக்க போறீங்க.
உங்களுடைய நோய் நொடிகள் எல்லாமே வந்து காணாமல் போக போகுது அப்படின்னா சொல்லணும். நோய் நொடியிலிருந்து விடுதலை கிடைக்கும். கடன் பிரச்சனையிலிருந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்கும். வழக்கு வம்புல இருந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்கும். 3 விடுதலை: கடன் பிரச்சனையிலிருந்து விடுதலை, வியாதியிலிருந்து விடுதலை, எதிரி தொல்லை வழக்குல இருந்தா அதுல இருந்து உங்களுக்கு விடுதலை. அப்போ நல்ல ஆரோக்கியமா இருப்பீங்க, சந்தோஷமா இருப்பீங்க, எல்லாரும் உங்களுக்கு நண்பர்களா இருப்பாங்க, நல்லவர்களின் சகவாசம் கிடைக்கும், நல்லவர்கள் கிட்ட மட்டுமே நீங்க பழகுவீங்க. இந்த அற்புதமான மாற்றம் இந்த குரு பெயர்ச்சியால உங்களுக்கு கிடைக்குது. நீங்க இப்போ வணங்க வேண்டியது திருவொற்றியூர் வடிவுடையம்மனை வணங்கணும், ஆதிபுரீஸ்வரரை வணங்கணும், புற்றிடம் கொண்டான் வன்மீகநாதரை நீங்க வழிபாடு பண்ணணுங்க. அதாவது கடம்பக்கநாதர் இப்படி எல்லாம் போற்றி புகழக்கூடிய திருவொற்றியூர் ஒற்றியூர் ஈசனை நீங்க வழிபாடு பண்ணணும். ஒற்றியூர் அப்படிங்கிறது உலகின் மிக பழமையான ஸ்தலம் அப்படின்னு சொல்றோம். உலகின் மிக பழமையான ஸ்தலங்கள்ல மிக மிக ஒரு பழமையான கோவில் அப்படின்னு வந்து நம்ம ஒரு பட்டியலே தயாரிச்சு அதுக்கு ஆதாரத்தோட எதெல்லாம் ரொம்ப பழமையான கோவில்னு பார்த்தா அதுல மிக பழமையான கோவில்னா திருவொற்றியூர் கோவில்ல இருக்கக்கூடிய வடிவுடையம்மன் சமேத ஆதிபுரீஸ்வரர் திருக்கோவிலும் ஒன்றுங்க. ஸோ அங்க வன்மீகநாதராக சிவபெருமான் காட்சி அளிக்கிறார். புற்றிடம் கொண்டான் படம்பக்கநாதர் வாசுகி அப்படின்னு சொல்லக்கூடிய நாகம் வந்து தவம் செய்த இடம், நாகதோஷத்தை அங்க போக்குறக்கூடிய ஸ்தலம் தான் திருவொற்றியூர். 27 நட்சத்திரத்தின் தேவதைகளுமே அங்க வந்து சிவபெருமான வழிபாடு பண்ணிட்டாங்க. அதாவது 27 நட்சத்திரம், ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும் ஒரு தேவதை இருக்கும். 27 நட்சத்திரத்துக்குமே தனித்தனியா 27 தேவதைகள் இருக்காங்க. அந்த தேவதைகள் எல்லாருமே வந்து சிவபெருமானை பூஜித்து அருள் பெற்ற ஸ்தலம் தான் திருவொற்றியூர். சங்கிலி நாச்சியாருக்கும் சுந்தரமூர்த்தி நாயனாருக்கும் திருமணம் நடைபெற்ற இடம். சங்கிலி நாச்சியாரை பார்த்தீங்கன்னா திருவொற்றியூர்ல தான் சுந்தரர் திருமணம் பண்ணிக்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருவொற்றியூர் போனீங்க அப்படின்னா அங்க பறவை நாச்சியாரை சிவபெருமான் மணம் முடிச்சு வைக்கிறாரு. ஒரு கல்யாணத்தை நிறுத்தினதுக்காக 2 கல்யாணம் பிராச்சிதமா பண்ணி வைக்கிறாரு. அங்க தேவாரத்துல சிறப்பித்து ஒரு பாடப்பட்ட ஸ்தலம் அப்படின்னாலே அந்த ஸ்தலம் தான். ராமலிங்க அடிகள் பல வருஷமா வாழ்ந்து வழிபட்ட ஸ்தலமும் அதான். பட்டினத்தடிகள் வழிபட்ட ஸ்தலம். எல்லா மகான்களும் இங்க வந்து வழிபாடு பண்ணியிருக்காங்க. எல்லாராலும் பாடப்பட்ட ஸ்தலம். தீட்ச தட்சணை பாடியிருக்காங்க. அப்போ இவ்வளவு ஒரு பெருமை வாய்ந்த ஒரு கோவிலுக்கு நீங்க போயிட்டு வரீங்க அப்படின்னா இவ்வளவு விசேஷமான ஸ்தலம் இங்க துலாம் ராசி அன்பர்கள் கண்டிப்பா போயிட்டு வரணும். துலாம் ராசி அன்பர்கள் இங்கே சென்று வழிபாடு பண்ணும் பொழுது 27 நட்சத்திரத்துக்கும் தனித்தனியா பிரதிஷ்டை செஞ்ச சிவலிங்கம் இருக்கு. அந்த 27 சிவலிங்கத்தையும் தரிசனம் பண்ணுங்க. அதுல உங்களுடைய நட்சத்திர தேவதை பிரதிஷ்டை செய்த சிவலிங்கத்தை நீங்க அங்க வந்து கற்பூரம்லாம் ஏத்தி சாமி கும்பிடுங்க. சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த நட்சத்திர தேவதைகள் வழிபட்ட சிவலிங்கம் அங்க இருக்கு. அஸ்வினியில இருந்து ஆரம்பிச்சு ரேவதி வரைக்கும் 27 நட்சத்திரங்களும் அங்க வந்து வழிபட்டிருக்காங்க. தமிழ்நாட்டுல ரெண்டே ரெண்டு இடத்துலதான் 27 நட்சத்திரங்கள் வழிபட்டு சிவ பிரதிஷ்டை செய்த, லிங்க பிரதிஷ்டை செய்த இடம் ரெண்டே ரெண்டு தான். ஒண்ணு திருவொற்றியூர், ஒன்னொன்னு வந்து திருவிடைமருதூர். அப்போ இந்த ஸ்தலத்துக்கு நீங்க போயிட்டு துலாம் ராசி அன்பர்கள் வழிபாடு பண்ணுங்க. அம்பிகை திரிபுர சுந்தரின்னு பேரு, தமிழ்லே வடிவுடை அம்மன் அப்படின்னு நம்ம அழைக்கிறோம். வடிவுடை அம்மன் மாணிக்க மாலைன்னு வள்ளலார் சுவாமிகள் 30 பாடல் பாடியிருக்காரு. அதுல இருந்துதான் இந்த வடிவுடை அம்மன் அப்படின்ற பெயர் நிலைநிறுத்தப்பட்டிருக்கு. அப்போ கம்பர் வந்து அவருடைய ராமாயணத்தை எழுத கூட அங்கதான் வந்து எழுதுறார். அப்போ ஏதாவது ஒரு கோவில்ல போய் உட்காந்து ஒண்ணு ஒண்ணு எழுதுவாங்க எல்லாருமே. கம்பர் ராமாயணம் எழுதுறதுக்கு தேர்ந்தெடுத்த கோவில் வந்து திருவொற்றியூர் தாங்க. திருவொற்றியூர்ல வட்டப்பாறை காளி அருகில் அமர்ந்துதான் கம்பராமாயணமே எழுதுனாங்க. அப்போ இவ்வளவு சிறப்பு வாய்ந்த கோவிலுக்கு நீங்க போயிட்டு வரும்பொழுது உங்களுடைய வாழ்க்கை எவ்வளோ சிறப்பா மாறும். அதை வந்து நான் சொல்றப்பே உங்களுக்கு தெரியாது. நீங்க போயிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா அதனுடைய பலனை உங்களால 100% அனுபவிக்க முடியுங்க. இந்த துலாம் ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பயிற்சியில முதல்லயே நம்ம சொன்ன மாதிரி ஒரு சந்திரமுகி படத்துல பாத்தீங்கன்னா இந்த என்ட்ராகிறப்போ ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, ராஜாதி ராஜ ராஜ கம்பீர ராஜ மார்த்தாண்ட, இது மாதிரி சொல்ற மாதிரி ஃபுல்லாவே உங்களுக்கு துலாம் ராசி அன்பர்களை தான். துலாமுக்கு வந்து சாதா சொல்லி மாலாது. 9ஆம் இடம் முதல்லயே சொன்ன மாதிரி பாகிஸ்தானங்க. அப்போ என்னன்னே தெரியாத ஒரு ஆளை கூட 9ஆம் இடத்துக்கு குரு போகும் பொழுது வாழ்க்கையில அப்படியே ஒரு 10 மடங்கு உயர்த்தி கொடுக்கும் அப்படின்னா கூட அந்த அளவுக்கு நிறைய நல்ல விஷயங்கள். பாக்கியத்துல குரு உட்கார்ந்து உங்களுடைய ராசி லக்னத்தை பார்க்க போறாருன்னா உங்களுக்கு என்ன வேணுமோ அதை கொடுக்க போறாரு. திருமணம் ஆகலைன்னா திருமணமாகும். குடும்பத்துல மேல் படிப்பு இல்லை, எஜுகேஷன் இல்லாம கஷ்டப்படுறீங்க அப்படின்னா தாராளமா அது நெக்ஸ்ட் லெவலுக்கு போகும். பரம்பரை பரம்பரையாக இருக்கக்கூடிய சொத்துக்கள் எல்லாமே வரும். பரம்பரை பரம்பரையாக முன்னோர்கள் செய்திருக்கக்கூடிய வேலை எது இருந்தாலுமே அதை எடுத்து பண்ற மாதிரி இருக்கும். உத்தியோகம் வியாபாரத்துல நிறைய பேர் வெளியூர் வெளிநாடு சம்பந்தப்பட்ட தொடர்புகள் வரும். ப்ரமோஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், மேல் படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்துல தடைகள் இருந்தா அது சரியாகும். நிறைய பேருக்கு வந்து முதல் திருமணத்துல விவாகரத்து ஆகியிருந்து அப்படின்னா மறுமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இந்த காலகட்டத்துல இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. இந்த சில பேருக்கு இரண்டாவது குழந்தை காத்துட்டு இருக்காங்க அப்படின்னா குழந்தை பாக்கியம். லக்னத்துல பார்வை இருந்தா நீங்க தாங்க சூப்பர் ஸ்டார். குரு பார்வை லக்னத்துல இருந்தா தெய்வ அனுகிரகம் சூப்பரா இருக்கு அப்படின்னு அர்த்தம். அது எந்த ஒரு தப்பையும் பண்ண வைக்காது. மோசமான காலகட்டத்துல நீங்க தள்ளப்பட்டாலுமே அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி யாரோ ஒருத்தர் வந்து உங்களை மாத்திடுவாங்க.
அந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு நல்லது நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்கு. இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு லக்கு அப்படின்ற இடமே அது 9ஆம் இடம் தான். அங்க வந்து குரு இருக்கிறாரு அப்படின்னா ஒரு பெரிய அதிர்ஷ்டம் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னே நம்ம சொல்லலாம். அது எப்படி நமக்கு கொடுக்கும் அப்படின்னா, வழிபாடுகளில் துலாம் ராசி அன்பர்கள் போக வேண்டிய இடம் முதலே நம்ம சொன்ன மாதிரி திருவொற்றியூருக்கு நீங்க போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. உங்க வாழ்க்கையில உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே நடக்காது, பாதிப்பே கிடையாது. அப்படியே உங்களுடைய சுய ஜாதகத்துல தசாபுக்தி சரியில்லை, ஜாதகமே சரியில்லை அப்படின்னா கூட உங்களுக்கு லைஃப் மாறிடும். முதலே சொன்ன மாதிரி திருவொற்றியூர் போயிட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. பயங்கரமா நீங்க வந்து சின்ன பட்டி தொட்டியில இருந்தாலுமே அந்த அப்பார்ட்மெண்ட்ல நீங்க யாருனே தெரியாது, காலையில போயிட்டு நைட்டு வரீங்க அப்படின்னா கூட நீங்க பிரபலமாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. நிறைய நல்ல விஷயங்கள் தாராளமாக நடக்க போகுது, சந்தோஷம் இருக்கு, எல்லாமே நல்லா இருக்கும். எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும்னா அப்பாவினுடைய ஹெல்த் விஷயத்துல கவனமா இருக்கணும். உங்களுக்கு கால் பகுதியில சில பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, அதுல கவனமா இருக்கணும். மற்றபடி சந்தோஷம் அப்படிங்கிறது 100% நல்லா இருக்கு. பொருளாதாரம் நல்லா இருக்கு. 80% இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இது சரியில்லை அப்படின்னு சொல்ற மாதிரி இல்லவே இல்லைங்க. இப்போ உங்களுக்கு சனி போய் அமர்ந்திருக்க இடமும் நல்ல இடம் தான், ராகு கேது இருக்கக்கூடிய இடமும் நல்ல இடம் தான். அதனால இந்த 2025ல இருந்து உங்களுக்கு 2.5 வருஷத்துக்கு குரு பயிற்சியோட சேர்த்தாலுமே ஒரு 1.25 வருஷத்துக்கு உங்களை பிடிக்க ஆளே கிடையாது. நீங்க எந்த விஷயத்தை தொடுத்தாலுமே உங்களுக்கு சக்சஸ் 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 மட்டும்தான். இப்போ இந்த துலாம் ராசியில பிறந்த மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் நீங்க முதல் மார்க் வாங்குவீங்க. நீங்க டல்னஸ் ஸ்டூடெண்டா இருந்தாலுமே இனிமே உங்களுக்கு 80% உங்களுடைய ஸ்கோர் பண்ண முடியும். துலாம் ராசியில பிறந்தவங்க தான் சென்டம் வாங்கக்கூடிய பிராப்தம் கூட சில இடத்துல நடக்கும். சில பேர் வந்து படிப்புல எப்படி படிக்கணும், ஒரு ஆசிரியர் நமக்கு தகுந்த மாதிரி இல்லை, சில பேருக்கு குருமார்கள் அமையல, எப்படி இருந்தாலுமே மாணவ மாணவிகளுக்கு ஸ்கோர் அவங்களுக்கு தேவை அப்படின்னா அது நடந்துரும். ஏதோ ஒரு குருவை கெட்டியமா பிடிச்சிக்கணும், ஒரு ஆசிரியரை கரெக்டா நீங்க நம்பணும். அப்படி இருக்கும் பொழுது கண்டிப்பா உங்களால ஜெயிக்க முடியும். உங்களுடைய பாதை கிளியரா இருக்கும். இந்த குரு பயிற்சியில இந்த துலாம் ராசியில பிறந்த பெண்களுக்கு மங்கள காரியம் உங்களுக்கு நடத்தி வைக்குங்க. ஏன்னா உங்களுக்கு பார்வை பலம் நல்லா இருக்கு. 35 ஆகி கல்யாணம் ஆகல அப்படின்னா திருமணமாகும். குழந்தை பிறக்கல அப்படியா குழந்தை பிறக்கும். IVF வந்து நீங்க ட்ரை பண்ணிருக்கீங்க, 10 லட்ச ரூபாய் லாஸ் ஆச்சு, ஃபெயிலியர் ஆயிடுச்சு அப்படின்னா கூட நேச்சுரலாவே உங்களுக்கு குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. குரு பயிற்சிக்கு பிறகு உங்களுடைய ராசி லக்னத்திலையும் உங்களுடைய ஜாதகத்துல ஏதாவது உங்களுக்கு பிரச்சனை இருந்தா அப்படின்னாலுமே அதுக்கு தகுந்த மாதிரி பலன்கள் மாறும். ஆனா நேரம் இப்போ நல்லா இருக்கு, ரோடு கிளியரா இருக்கு. உங்க வண்டி எப்படி இருக்கு அப்படின்னு நீங்க தான் செக் பண்ணிக்கணும். வண்டி அப்படிங்கிறது உங்களுடைய சுய ஜாதகம். உங்களுக்கு வந்து சுய ஜாதகத்துல ஏதாவது பிரச்சனை இருந்தா அதை நீங்க சரி செஞ்சுக்கோங்க. இத மாதிரி உங்களுடைய சுய ஜாதகத்தின் வலிமை ரொம்ப ரொம்ப முக்கியங்க.
இந்த துலாம் ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் 2025 குரு பெயர்ச்சியில உங்களுக்கு ஏதாவது ஒரு இடத்துல இருந்து ஒரு உதவி வந்துகிட்டே இருக்கும். 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம் அப்படிங்கிறதால நீங்க எதிர்பார்க்காத இடத்துல இருந்து உங்களுக்கு உதவிகள் வந்துகிட்டே இருக்கும். பணம் பொருளாதாரத்துல பெரிய அளவுக்கு பிரச்சனை இருக்காது. நிறைய செலவுகள் நீங்க பண்ணுவீங்க. நிறைய இடத்துக்கு நீங்க போகிற மாதிரியான விஷயங்கள், நிறைய தான தர்மம் பண்ற மாதிரியான விஷயங்கள், நிறைய பேருக்கு இல்லாத விஷயங்களை கொடுக்கறது, இல்ல உதவுறது, இந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு புண்ணியமாக போய் சேரும். உங்களுடைய வம்சாவழிகள், குழந்தைகள் நல்லா இருப்பாங்க, நீங்க நல்லா இருப்பீங்க, உங்களுடைய சான்றோர்கள் நல்லா இருப்பாங்க. நிறைய நல்லது உங்களுக்கு நடக்கும். துலாம் ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இன்வெஸ்ட் பண்றதை பொறுத்த வரைக்கும் ஸ்டாக் மார்க்கெட் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். இங்க மட்டும் இல்லை, நீங்க வந்து நிறைய ட்ரேடிங் கூட பண்ணலாம். அதே மாதிரி நீங்க வந்து நிறைய முக்கியமான விஷயங்கள்ல, அதாவது பணம் நீங்க வந்து சேவிங்ஸ் பண்ணணும் அப்படின்னா தங்க நகைகள் கூட வாங்கலாம். வீடு நிலபலன்கள்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. அது விற்பனைக்கான ஸ்தானங்கள் நிறைய இருக்கு, அது மட்டும் பார்த்துக்கோங்க. மற்ற எல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்குங்க. மேலும் இந்த குரு பயிற்சியில நீங்க வந்து உங்களுடைய குருமாருக்கு நீங்க செய்ய வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அம்மா அப்பாவுக்கு கால் பாத பூஜை பண்றது முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், நீங்க வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் தாயார் வழிபாடு பண்ணுங்க. இது மட்டும் செய்தா போதும், வாழ்க்கை உங்களுக்கு சிறப்பாகவே இருக்குங்க. இந்த பதிவு துலாம் ராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி.